ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்றதை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து என்னென்னா, நம்ம லைஃபுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒன்றுங்க. நிறைய பேர் சம்பாதிக்கிறோம், வாழறோம், அது எதுக்காகனா அதுக்காக தான். அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுட்டே இருங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த பாக்ஸை பிரித்து ஒரு அன்பாக்சிங் பண்ணிட்டு வந்துடலாம். அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்லணுங்க, நான் வந்து இதை ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங்கே இதுதான், இதை தான் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி பண்ணும்போது கொடுத்தாங்க. ஸோ இதுக்கு மேலே ஒரு அட்டை பாக்ஸோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. இதை வந்து அப்படியே இந்த பாக்ஸ் அப்படியே எடுத்து வந்து கொடுத்துட்டு இதில் வந்து பார்த்திங்களா ஃப்ளிப்கார்ட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதை சும்மா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி, இதுதான் நாங்கள் தான் கொடுக்குறோம், நாங்கள் தான் விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது மட்டும் போட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கு 40 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அது ஏன் எப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஃப்ளிப்கார்ட் தரப்புலேருந்து ஒரு பாக்ஸை போட்டு கொஞ்சம் அழுங்காமல் குலுங்காமல் உடையாமல் அந்த மாதிரி கொடுக்கலாம்ல. ஆனால் ரொம்ப மோசங்க. இப்போ வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ வந்து இதை ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இது என்னன்னு தெரியணுமா? கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டிஃபன் பாக்ஸ். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வாழ்க்கையில் முக்கியமாக தேவைப்படும். எதுக்காக நம்ம வாழறோம்? சாப்பாடு தானே, அதானங்க முக்கியம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாங்கள் ஆர்டர் பண்ணது தான் இந்த டிஃபன் பாக்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா என்ன பிராண்ட்னா ஆலிவேர்ன்ற பிராண்ட்லேருந்து நாங்கள் வந்து இது வாங்கியிருக்கோம். ஸோ பில்டு குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஓப்பன் பண்ண உடனே பார்த்திங்கன்னா இம்ப்ரெஸ் ஆகுதுங்க. ஏன்னா இதனுடைய குவாலிட்டி, இந்த தொட்டு பாருங்களேன், தொட்டு பார்த்தாலே அந்த குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குதுங்க. நம்ம நார்மலாக வர பேக் மாதிரிலாம் இல்லை, நல்லா ரஃப்பாக நல்லா உள்ள பொசு பொசு பொசுன்னு இருக்குது. ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது எத்தனை எம்எல் வந்து பார்த்திங்கன்னா 1350 ml. இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 438 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 548 ரூபாய் மாறிடுச்சு. ஸோ ப்ரைஸ் வந்து வேரி ஆகுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க மாட்டேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்களே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டோ இல்லை அமேசானோ அந்த மாதிரி இதில் போய்ட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போவோம்ல, இந்த கூட்டு பொரியல் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிற ஒரு பாக்ஸுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 300 ml அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஆனால் 300 ml வருமானு எனக்கு தெரியல. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டப்பா. இது வந்து குழம்புல எடுத்துன்னு போகிறதுன்னு நினைக்கிறேன். இது வந்து 450 ml அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கோட்டிங், மேலே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பில்டு. ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து சாதம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு 600 ml ஒரு பாக்ஸு. இது மூணும் சேர்ந்தது தாங்க இந்த டிஃபன் பாக்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுவே போதுமானது தான். ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு மதியானம் லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஓகே, கரெக்டாக இருக்கும். ஸோ இதையும் வந்து பார்த்துங்க. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்குது மூடி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது லப்பர் மெட்டீரியல் நினைக்கிறேன். இந்த மூடி வந்து பார்த்திங்கன்னா லப்பர் மெட்டீரியலு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சில்வர் கோட்டிங், சில்வர் கொடுத்துட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இது ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஹாட் பாக்ஸ் மாதிரி வேலை செய்யுங்க. நம்ம சூடாக எந்த பொருள் வச்சாலும் உள்ளே சூடாகவே இருக்கும் போல். ஸோ அதே மாதிரி லீக்கேஜ் இருக்குதான்னு வந்து செக் பண்ணி பார்க்கணும். தண்ணி ஊற்றி நான் செக் பண்ணி காமிக்கிறேன் லீக்கேஜ்லாம் இருக்குதான்னு சொல்லிட்டு. லீக் ப்ரூஃப்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதையும் வந்து செக் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ பேக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பேக் அதே மாதிரி பார்த்திங்கன்னா கலர் பிளாக்கு ப்ளூ ரெண்டு கலர்லேயும் இருக்குது. ஸோ இது சூப்பராக இருக்குதுங்க. பேக்கு தாங்க ரொம்ப வேறு லெவலு. அதே மாதிரி பேரும் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. கலரும் சூப்பராக இருக்குதுங்க. ஸோ இவ்வளோ தாங்க அன்பாக்ஸ். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி இருக்குது. ஸோ இது வந்து நம்ம லீக் ப்ரூஃப்னு சொல்லியிருக்காங்கல்ல, இதை வந்து நம்ம செக் பண்ணோம் இல்லையா? ஸோ இதில் வந்து நான் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ பாருங்கள், தண்ணி தெரியுதுங்களா? ஓகேவா? ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இதை வந்து நம்ம ஊற்றி செக் பண்ண போகிறோம் எல்லாத்துலேயும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த 300 ml box open பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது இது நிறையாவே வந்து பார்த்திங்கன்னா நான் தண்ணி ஊற்றுறேன். இங்க பாருங்கள், ஃபுல்லாகவே ஊற்றிடுறேன். ஓகேவா? ஃபுல்லாகவே ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து இதை மூடி செக் பண்ணிக்கலாம். மூடி வந்து எல்லாத்துக்குமே சேம் மூடி தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்துலேயுமே ஒரே சைஸ் இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ ஓகே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணியாச்சு. பட் இது வந்து லீக் ஆகுமான்றதை செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே பாருங்கள், மூடிட்டேன். சும்மா வேறு லெவல் பர்ஃபெக்ட்டுங்க. ஏதாவது குழம்பு எடுத்துகிட்டு போனால் கூட சரி தான், கண்டிப்பாக லீக்கேஜ் இருக்காது. ஸோ அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊற்றிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஊற்றக்கூடாது, ஒரு முக்கால்வாசி அளவுக்கு தான் வந்து ஊற்றி எடுத்துகிட்டு போகணும். ஸோ வந்து நான் வந்து நிறையவே ஊற்றிட்டேன். ஓகேங்களா? இந்த மூடியை வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து தூக்கிடுச்சு, அப்படியே பபுள்ஸ் மாதிரி வந்துச்சு பாருங்க. ஓகேங்களா? அதுவும் தண்ணி தான், லிக்யூடு. ஸோ குழம்புனா கொஞ்சம் கட்டியாக கெட்டியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓகே, சூப்பருங்க. லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா லீக்கேஜ் இருக்குது. நான் ஒரு வேளை ஃபுல்லாக ஊற்றுனதுனால அப்படி இருக்குதான்னு தெரியல. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து திரும்ப இந்த 600 ml டப்பாவில் மூடி தான் கொஞ்சம் டைட்டாக இருக்குங்க. ஓகே, இதில் மோஸ்ட்லி நம்ம குழம்பு எடுத்துகிட்டு போக தேவையில்ல. ஸோ சாதாரண எடுத்துகிட்டு போவோம். ஸோ இருந்தாலும் இதுலேயும் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுலேயும் செக் பண்ணிடுறேன். இதுங்க டைட்டாக இருக்குது மூடி. Okay, super. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அப்படியே ஃப்ளாட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போகணும். ஸோ நான் இந்த மூடியை போடும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலேயே வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் இந்த வீடியோ வந்து ப்ரொமோஷனுக்காக தான் வந்து பண்ணலை. இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஓன் அமௌண்ட் வந்து போட்டு எனக்காக வாங்கினது தான். ஸோ குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குதுங்க. இதை வந்து உங்களுக்கு காமிக்கணும்னு தோணுச்சு, அதனால் நான் காமிக்கிறேன். ஸோ இது வந்து ப்ரொமோஷன் அந்த மாதிரிலாம் எதுவும் நினச்சிக்க போகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்னுடைய ஓன் யூஸுக்காக நான் வாங்கினேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா லீக் ப்ரூஃப். ஓகேவா? லீக் ப்ரூஃப் வேலை செய்யுது. ஓகேவா? தண்ணி வந்து பார்த்திங்கன்னா லீக் ஆகலை. ஸோ சூப்பருங்க. இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்களும் போய்ட்டு ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை, பேக்கில் அப்படி படுக்க வச்சு எடுத்துகிட்டு போனாலோ ஒன்றும் ஆகாது. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கில் இப்படி தான் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இருந்தாலும் ஓகே, சூப்பர், பர்ஃபெக்ட். அப்புறம் உங்கள் ஊர்லாம் மழை பெய்தான்னு சொல்லிட்டு அதையும் சொல்லிவிடுங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் சரியான மழை. ஸோ இப்போ இந்த தண்ணியை நம்ம வந்து கீழே ஊற்றிடலாம். ஓகே ஓகே டன். ஓகே, அவ்வளோதாங்க வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறோம், போடுறோம். யாரும் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. பேசும்போதே வாயெல்லாம் குளறுது பாருங்கள். என்ன பண்ணுறது, மன கஷ்டம். ஓகேங்களா? பேக்கு சூப்பருங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குது. நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா வேறு லெவல் பேக், அவ்வளோதான் சொல்ல முடியுங்க. ஓகேங்களா? திரும்ப வந்து நம்ம இதே மாதிரி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பெரிய கண்டெய்னரை உள்ளே வச்சிடலாம். அடுத்தது அதோட மீடியம் சைஸில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்குது. ஓகேங்களா? இதை வச்சு இப்படி வச்சு ஜிப்பை வச்சு மூடிட்டோம்னா சூப்பரான ஒரு லஞ்ச் பேக் ரெடிங்க. ஓகேங்களா? அங்கே பாருங்கள், அழகாக கையில் காம்பேக்டாக இருக்குதுங்க. ரொம்ப குட்டியாக அழகாக அப்படியே கையில் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை இப்படி மாட்டிக்கிட்டும் போகலாம். மாட்ட முடியாது, பட் ஓகே, கையில் இப்படி எடுத்துகிட்டு போகலாம். சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயங்க என்னென்னா, இந்த டிஃபன் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா சாப்பிட்றாள். நான் வச்சு ஒரு வாங்கிடுவேன், ஒரு விளாசிடுவேன் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சாப்பாடு பத்தாது. ஓகேங்களா? இதில் எடுத்துகிட்டு போகிற சாப்பாடு கண்டிப்பாக பத்தாது. ஸோ நார்மலாக ஆவரேஜாக சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye bye.